காணக்கூடாதவராய் இருக்கிறவர், ஆதியும் அந்தமானவர், அல்பா உமேகாமானவர், சர்வ சிருஷ்டிக்கு எஜமானன், சர்வ ஞானி அவர், சர்வ வியாபி. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இன்றும் அவர் ஜீவிக்கிறார். அவருடைய நாம அதிசயம். உண்மையாய் தேடக்கூடிய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அதிசயத்தை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரை சேவிப்போம் என்று ஒரு விஞ்ஞானி எழுதுகிறார். நானும் என் வீட்டாரும் என்றால், நான் கடந்து வந்த பாதைகள்லாம் பல காரியங்களை கடந்து வந்தேன். கடந்து வந்து எப்படி சொன்னேன் என்றால், கடவுள் ஒன்று இருக்கிறாரா, அவர் எப்படி இருப்பார், அவருடைய காரியங்கள் என்ன? இருபது வயசுலேருந்து அறுபத்தைந்து வயசு தாண்டியாச்சு, நாற்பத்தஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நின்று உங்கள்கிட்ட பேசுகிறேன். காட் சர்வபலமுள்ள இறைவன், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையில் அந்த பிறந்த நாளை கொண்டாடும் போது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, நிறைவை தருகிறவர், சமாதானத்தை தருகிறவர், சந்தோஷத்தை தருகிறவர், மன ரம்மியத்தை தருகிறவர், நம்ம குறைகளை நிறைவாக்குற அவர் ஒருவரே. நம்ம அங்கு போனால் என்ன கிடைக்கும், இங்கே போனால் என்ன கிடைக்கும்? நான் எல்லா இடத்துக்கும் போயிட்டேன், எல்லா இடத்துக்கும் ஓரளவுக்கு எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். கடைசியாக தான் அவரை தெரிந்து கொண்டேன். சர்வவல்லமுள்ள இறைவன், அவர் இன்றும் ஜீவிக்கிறார். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசிக்கிறார். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவமன்னிப்பில்லை. ஏன் இயேசு கிறிஸ்து மனிதனாய் பிறக்க வேண்டும்? மனுக்குலத்தை மீட்கும் மீட்கபடியாக ஒரு இரத்தமானது சிந்தப்பட்டிருக்க வேண்டும். நம் கோயிலுக்கு என்று போவோம், ஆடு கோழிகளை சாமிக்கு படைக்கிறோம். அதுக்கு ஐந்தறிவு, மனுஷனுக்கு ஆறறிவு. ஆறறிவு படைத்த மனுஷனுடைய பாவத்தை ஐந்தறிவு படைத்தவர்களுக்கு ரத்தம் மன்னிக்க முடியாது. ஒன்று ஈக்குவலாக இருக்கணும், சுப்பீரியராக இருக்கணும். இதுக்குதான் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க வந்த மனிதனாய் பிறந்த இயேசு, மனிதனை அவதரித்த இயேசு ஒவ்வொரு மனிதருக்காகவும் தம்முடைய இரத்தத்தை சிந்தினார். காயப்பட்டார், நொறுக்கப்பட்டார். அவருடைய அவரை பிறந்த நாளையும் அவர் இந்த நாளை நாம் சந்தோஷமாக மனமகிழ்ச்சியோடு நிறைவோடு பூரண சந்தோஷத்தை தருகிறவர், பூரண சமாதானத்தை தருகிறவர். என் பலனா தாவீது ராஜா தாவீது ராஜா எழுதும் போது அவர் என் பலன் என்று சொல்கிறார். அது மட்டும் என் நம்பிக்கை என்று சொல்கிறார். நீர் என் கன்மலை, நீர் என் கோட்டை, நீர் என் துருகம், நீர் என் கேடகமாயிருக்கிறீர், நீர் என் உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறீர் என்று இங்க தாவீது என்கிற ஒரு ராஜா எழுதுகிறார் அவருடைய ஸ்டோரியிலே. சர்வ வல்லமுள்ள இறைவன் அவர் இன்றும் ஜீவிக்கிறார். அவரை முழு மனதோடு, முழு ஆத்மாவோடு, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் தேடும்போது அவர் நமக்கு சமீபமாயிருக்கிறார், தூரமானவர் அல்ல. இறைவன் நமக்குள்ளே மறைந்திருக்கிறார்.
அவர் யோசனையில் பெரியவர், ஒருவரும் காணக்கூடாதவராய் இருக்கிறவர், ஒருவரும் காணக்கூடாதவராய் இருக்கிறவர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசுகிறவர், ஒருவரும் காணக்கூடாதவராய் இருக்கிறவர். எங்க போனாலும் ஒண்ணும் கிடைக்காது. தேவனாகிய கர்த்தர் சர்வ வல்லமுள்ள இறைவன் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். அவர் சொன்னார், நீர் என் சரீரம், நீர் என் நீ என் ஆலயம் என்று சொன்னார். இந்த ஆலயத்தை நாம் பரிசுத்தமாய் வைத்திருக்க வேண்டும். நம்முடைய சிந்தனைகள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். நம்முடைய வழிகள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். நம்முடைய கிரியைகள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். இருக்கும்போது இறைவனை நாம் கண்டு அடைய முடியும், தேடு கண்டு கொள்ள முடியும். நம்முடைய குறைவுகளை அவர் நிறைவாக்குறவர். முழு மனதோடு இறைவனை தேடி வெட்கப்படுத்தவே மாட்டார். தீமைக்கு இடமே இருக்காது, அழிவுக்கு இடம் இருக்காது. எவ்வளவோ காரியங்களை சொல்லிட்டே போலாம். மிகப்பெரிய இறைவன் இந்த நம்முடைய வாழ்க்கையிலே பிறந்தார் என்றால் அவரை நாம் ஏற்றுக்கொண்டு முழு மனதோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு, முழு சிந்தனையோடு, முழு எண்ணத்தோடு, முழு வழிகளில் அவரை நாம் தேடுவோம். தேடி முதலிடத்தை நாம் அவருக்கு கொடுப்போம் என்றால் நம்மை நடத்தக்கூடிய இறைவனுடைய வழிகளை நாம் காண முடியும். மிகப்பெரியவர். நான் சொன்னேன், அவர் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசகர், ஒருவரும் காணக்கூடாதவராய் இருக்கிறவர். சர்வ சிருஷ்டிக்கு எஜமானனாய் இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் யோசனையில் பெரியவர், செயலில் வல்லவர், என் நினைவுகளை அறிந்தவர். நம்முடைய நினைவுகளை அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய சிந்தனைகளை அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய எண்ணங்களை அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய வழிகளை அவர் அறிந்திருக்கிறார். அவருக்கு மறைவானது ஒன்றும் கிடையாது. அவர் செய்ய நினைக்கிற யாரும் தடுக்கவும் முடியாது. அவர் முடிவெடுத்த யாரும் மாற்ற முடியாது. வீண் சிந்தனைகள் நம்மை அவரை நம்முடைய எல்லாவற்றையும் முழு பாரத்தையும் அவருக்கு ஒப்பு கொடுத்து முழு மனதோடு அவரை தேடும்போது நம் கண்ணீரை அவர் துடைக்கிற தேவனாயிருக்கிறார். இன்னும் ஜீவிக்கிறார். பாவத்தை வீண் சிந்தனைகள், இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை உருவாக்குறது. பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். நம்முடைய இறைவன் ரெண்டு காரியம் அவருக்கு தெரியாது. எப்படி என்ன தெரியாதுன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய இறைவன் தெரியாது என்ன முடியாது என்று சொல்ல ஒரே விஷயம், தம்மை முழுவதுமாக நம்புகிறவர்களை கைவிடவும் தெரியாது. தம்மை முழுவதுமாக நம்புகிறவர்களை கைவிடவும் தெரியாது. தம்மை நம்பி வந்தவர்களை மறக்கவும் முடியாது. முழுவதுமாக தம்மை முழுவதுமாக நம்புகிறவர்களை கைவிட தெரியாது, தம்மை நம்பி வந்தவர்களை மறக்கவும் முடியாது. இப்படிப்பட்ட மிகப்பெரிய இறைவன். நம்ம ஞானம் ஒன்று பத்தாது. அவருடைய நடத்தல் ஆச்சரியமானது, அவருடைய வழிகள் ஆச்சரியமானது. அவர் நம்ம நினைத்து பார்த்தாலே போதும். வெளிச்சம் இருக்கு பாருங்க, இருள் எங்க போச்சு? இது இருட்டா இருட்டறை, இந்த லைட் வந்தோடனே இருள் மா மறைந்து போகுது. அதே போல் அவருடைய வெளிச்சம் வரும்போது இருள் மறைந்து போகும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய இருள், பாவக்கரைகள், நம்முடைய சிந்தனைகள், நம்ம எண்ணங்கள், நம்ம வழிகள், நம்ம ப்ராக்டிக்கல் லைஃப் எல்லாம் அப்படியே மறைஞ்சு போயிடும். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம், ஒருவரும் காணக்கூடாதவராக இருப்பார். நம்ம பெயர் சொல்லி அழைக்கிற தேவன். நம்ம அவர்கள் நெரு தேட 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 நம்முடைய பெயரை அவர் அறிந்து நம்முடைய பெயர் சொல்லி அவர் அழைப்பார். எவ் எந்த நேரத்திலும் நம்முடைய ஆவியானது அவரை நன்றி செலுத்தி நமக்கு ஜீவனை தந்து, சுகத்தை தந்து, பலனை தந்து, எல்லா நன்மையும் தந்த இறைவனை எந்த இடத்துல நம்ம வைக்க தேடும். இந்த நாளில் முழு மனதோடு அவரை நம்ம தேடும்போது நம்மளுக்குள்ளே வாசம் இறைவன் மிகப்பெரியவர். படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்க. படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்க. எதற்காக படைத்தா? மனுக்குலத்தை. மனுனா நீங்கள் நான் தான். அவரை வணங்குறதுக்காக படைத்தான். அப்போ சர்வ வல்லமுள்ள இறைவனை நம்ம முழு மனதோடு தேடும்போது புது பலனை தருகிறார், புதிய கிருபைகளை தருகிறார், வல்லமையை தருகிறார், ஞானத்தை தருகிறார், அறிவை தருகிறார், புத்தியை தருகிறார், பரிசுத்தத்தை தருகிறார். பரிசுத்தம் அல்லாமல் ஒருவனும் அவரை தரிசிக்க முடியாது. நம் பரிசுத்தமானது நம்ம வெள்ள ட்ரெஸ் ட்ரெஸ் கோடில் வராது. நம்முடைய சிந்தனைகள் உள்ளான இருதயத்தில் சுத்த இருதயத்தோடு, முழு மனதோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு அவரை நம்ம தேடும்போது அவர் நம்மை அவர் முழு மனதோடு உள்ளத்தின் ஆழத்தை நம்ம கூப்பிடும்போது நமக்கு நம்ம எப்படிப்பட்டவர் அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி, நம்முடைய வியாதியை நீக்கி, நம்மளுக்கு சுகத்தை தந்து, பலனை தந்து ஆச்சரியமும் அதிசயமாக நடத்துகிறார். அவருடைய நாம அதிசயம். அந்த அதிசயமான தேவனை இந்த நாளை நம்ம கொண்டாடுகிறோம். அவர் இன்றும் ஜீவிக்கிறார். அவர் அதிசயங்களை செய்கிறவர். நான் இப்பொழுது உங்களுடைய முகத்தை பார்க்கிறேன். மனுஷன் ஒருத்தன் முகத்தை இறைவன் வந்து முகத்தை பார்க்கிற தேவன் அந்தரங்கத்தை பார்க்கிறார், இந்த இருதயத்தை பார்க்கிறார், உள்ளான எண்ணங்களை பார்க்கிறார். நான் எப்படிப்பட்டவன், என் வழிகள் எப்படி இருக்கிறது, என் கிரியைகள் எப்படி இருக்கிறது, நான் எதை விதைத்திருக்கிறேன். நம்ம விதைச்சதான் அறுக்க முடியும், விதைக்காம ஒன்றும் அறுக்க முடியாது. நம்ம ஒன்றும் கொண்டு வந்ததில்லை, கொண்டு போறதும் இல்லை. நிர்வாணியாக பிறந்து நிர்வாணியாக ஓடி போயிடும். கொஞ்ச நாள் இந்த பூமியில ஏதோ ஒரு வேஷத்தை போடுறோம். படைத்தவனிடத்தில் வேஷம் போடும் பரதேசி நான் ஐயா, எனக்கு பரிசுத்த நீரையா. படைத்தவனிடத்தில் வேஷம் போடும் பரதேசி நான் ஐயா, எனக்கு பரிசுத்த நீரையா. என்னை அழைத்தவர் நீரையா, தாழ்வில் என்னை நினைத்தவர் நீரையா, வானக தந்தை நீரையா, என்னை வாழ வைத்த வள்ளல் நீரையா. படைத்தவனிடத்தில் வேஷம் போடும் பரதேசி நான் ஐயா, எனக்கு பரிசுத்த நீரையா. ஆமா, எடுத்து ஒண்ணுமே இல்லை. நம்ம கொண்டு வந்ததில்லை, கொண்டு போறதில்லை. இந்த பூமியில கொஞ்ச நாள் நம்முடைய டென்ஷனுக்கெல்லாம் ஒரே ஒரு மருந்து அவர். ரத்தம் சிந்தில்லாமல் பாவ மன்னிப்பில்லை. அவருடைய ரத்தத்தை நமக்காக சிந்த, நம்முடைய பாவத்துக்காக அவர் மனிதனாய் பிறந்தார். மனுக்குலத்தை மீட்கும்படியாக, தன்னை சேர்த்துக் கொள்ளும்படியாக, அவருடைய ராஜ்யத்தை நம்ம தகுதிப்படுத்தும்படியாக சர்வ வல்லமுள்ள இறைவன் மனிதனாய் பிறந்தார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். மனிதருக்குள் ஜீவ சுவாசமாய் இருக்கிறார். மூச்சு, இந்த மூச்சிலே அவருடைய வார்த்தையை நீ உச்சரிக்க முடியும். தனியாக இருந்து ஒவ்வொருவரும் செக் பண்ணி பாருங்க. மூச்சில் ஒரு வார்த்தை வருது, என்ன வார்த்தை வருதுன்னு சொல்லுங்க. நீங்களே பாருங்க. நான் நான் சில காரியங்களை பார்க்கும்போது மதவாதியா மந்திரவாதியா கிடையாது, சேலஞ்ச் பண்ணுவேன். வாட்ஸ் மீனிங் ஆஃப் ஸ்பிரிச்சுவல், பக்திக்கு அர்த்தம் சொல்லுங்கன்னு கேட்பேன். பல யூனிவர்சிட்டியில் கேட்டேன், கேட்டுட்ருக்கேன். ஒருத்தனை அர்த்தம் சொல்ல மாட்டேன்றாங்க. எங்கே போனால் என்ன கிடைக்கும், எங்கே போனால் என்ன கிடைக்கும்? நான் நடந்து வந்த பாதைகள் எனக்கு தெரியும். என்னை ஆராய்ந்து அறிந்தவர் ஒருவர், தாழ்வில் என்னை நினைத்தவர், இம்மட்டும் சுமக்கிறவர், தாயும் தந்தையும் சும எவ்ரி நமக்கு ஒரு எவிடன்ஸ் இருக்குன்னு அவர் தான். இந்த பூமியிலே மனுஷனுடைய வாழ்க்கையிலே பார்க்கும்போது பல கஷ்டங்கள், கண்ணீர்கள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் தாங்கி நடத்துகிற ஒரே ஒரு மெய்யான இறைவன் நமக்குள்ளே இருக்கிறார். அவரை தேடக்கூடிய உணர்வு நமக்கு வேணும். நம்ம ஒன்றுமே அவருக்கு கொடுக்க வேண்டாம், பொண்ணும் கொடுக்க வேண்டாம், பொருளும் கொடுக்க வேண்டாம். நம்முடைய சிந்தனைகளை கொடுக்கணும், நம்முடைய எண்ணங்களை கொடுக்கணும். கொஞ்சம் டைம் நம்ம கொடுக்கணும். நமக்குள்ள டைமில் கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அநேகத்தை கேட்பேன், எவ்வளோ டைம் கொடுக்குறேன்னு கேட்பேன். அவருக்கு டைம் இல்லை, தேட டைம் இல்லை. நீங்கள் டைம் எடுத்து வேலை ஒரு ஒரு கம்பெனிக்குள்ளே போகிறீங்க, கார்டு பஞ்ச் பண்ணுறீங்க, ஒரு இடத்துக்கு ஆஃபீஸ்க்குள்ளே போகிறீங்க, கார்டு பஞ்ச் பண்ண டைம் ஃபாலோ பண்ணுறோம். ரெண்டு நாள் மூணு நாள் போவோம், போகிறோம், மினிமம் கொடுக்குறோம். நம்முடைய வாழ்க்கையில் இறைவனுக்கு முதலிடத்தை நம்ம கொடுக்கும்போது கொடுத்து டைம் எடுத்து ஒன் ஹவர் டெய்லி ஒரு ஒன் ஹவராக எடுத்து அவரை முழு நம்ம சரண்டராகி நம்ம நம்ம மைண்டை ஃப்ரீ பண்ணும்போது நம்ம என்ன மறைந்திருந்தாலும் அவர்கிட்ட அறிக்கை பண்ணி விடணும். தெரிந்து தெரியாமல் பண்ணியிருக்கலாம், தவறுகள் செய்தது மனுஷன் இயல்பு.
ஆனால் அறியாமல் மன்னியப்பா, எனக்கு இறங்கும், முழு மனதோடு நம்ம கேட்கும்போது அவர் நம்ம கண்ணீரை துடைப்பார். மலைகளையும் தூசியாக்கக்கூடியவர். மலைகள் உருகுது அவருடைய பிரசன்னத்தில். கர்த்தருடைய பிரசன்னத்தில் பர்வதங்கள் மெழுகு போல உருகிற்று என்று ஒரு விஞ்ஞானி எழுதுகிறான். கர்த்தருடைய பிரசன்னத்தில், இறைவனுடைய பிரசன்னத்தில் மலைகள் உருகுது. மனுஷன் ஏமாத்திரம், மனுஷனுடைய ஜீவ ஏமாத்திரம், மனுஷனுடைய ஆக்டிவிட்டி ஏமாத்திரம். சர்வ வல்லமையில் அவர் இன்றும் ஜீவிக்கிறார். அவர் நம்ம ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார். அவர் மனிதனாய் பிறந்தார். அவருடைய பிறப்பு ஆச்சரியமானது. உலக ரட்சகர், உலக ரட்சகர் ஒவ்வொரு மனிதனுக்காகவும் அவர் பிறந்தார். முழு மனதோடு தன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை தேடுவோம் என்றால் தேட ஆரம்பிப்பார். வளர்ச்சியை காணும், நிறைவை தருகிறவர், நிம்மதியை தருகிறவர், பாவத்து சாபத்தின் விடுதலை அளிக்கிறவர், வியாதியின் விடுதலை தருகிறவர். என்ன வியாதியா இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, மலை போல இருந்தாலும் சரி, தூசியாய் மறைந்து போகும். என்னிடத்தில் ஒன்றும் இல்லை, நான் கொண்டு வந்தது எதுவும் இல்லை. என்னிடத்தில் ஒன்றும் இல்லை, நான் கொண்டு வந்தது எதுவும் இல்லை. என்னை அழைத்தவரோ உண்மை உள்ளவரே, ஒருபோதும் கைவிட மாட்டார். என்னிடத்தில் ஒன்றும் இல்லை, நான் கொண்டு வந்தது எதுவும் இல்லை. உலக ரட்சகர் தாவீதின் ஊரிலே பிறந்தார். தாவீதின் ஊர் பெத்லகேமில் பிறந்தார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், இயேசு அவர் தம்முடைய ரத்தம், இயேசுவின் ரத்தத்தினால் அன்றி இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. நம்மிடத்தில் பாவம் அநேகம் நமக்கு தெரியாமல் இருக்கலாம், தேவனோடு சேரவிடாமல் நம்ம தடைகளாக இருக்குது பாவங்கள். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. சகல பாவங்கள் பாவங்கள் நம்ம மன்னிக்கப்பட்டால், பாவத்தில் நம்ம கழுவப்பட்டால், ரத்தம் கழுவப்பட்டால் நிறைவு, சந்தோஷம், சமாதானம், மிக மகிழ்ச்சி, புது பலன், புதிய கிருபை, வல்லமை, வளர்ச்சி, நிறைவு. அவர் நிறைவை தருகிறவர், குறைகளை நீக்கி போடுகிறவர். அவர் நம்முடைய வாழ்க்கையில முழுதுமா வரும்போது நம் இருதயம் மகிழ்ந்து கழிக்கிறோம். ஆடி பாடி அவரை துதிக்கலாம், நன்றி செலுத்தலாம். முழுதுமா அவரை மறைவில்லாம அப்பா என்று கூப்பிடக்கூடிய ஒரே ஒரு தகுதி அவர்தான். இறைவன் தகப்பனுடைய அன்பை காட்டிலும் மேலான அன்பு, தாயின் அன்பை காட்டிலும் மேலான அன்பு, தாயும் தந்தையும் சொந்தமானவர் அவர். அவர் ஆராய்ந்து முடியாத காரியங்களை செய்கிறார், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறார். இன்று இந்த பிறந்த நாளில் இறைவன் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் மிகப்பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து இன்றும் மாறாதவராய் இருக்கிறார். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். எல்லாம் மாறி போகும், அவர் மாறாதவர். முழு மனதோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு, முழு சிந்தனையோடு, முழு ஆவியில் அவரை தேட ஆரம்பிப்போம் என்றால், தேடுவோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் முதலிடத்தை நம்ம கொடுப்போம் என்றால் வளரச் செய்கிற தேவன். இன்று பிறந்த நாள், அந்த இந்த நாளிலே என்ன மிக மகிழ்ச்சியான நாள்.